சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு நடப்பு பதினெட்டாவது சீசன் மிகவும் அதிர்ஷ்டமில்லாத சீசனாகிவிட்டது. சேப்பாக்கம் முதல் கொண்டு எங்கு சென்றாலும் தொடர் தோல்வியை சந்தித்து வருகிறது சிஎஸ்கே. பதினொன்று போட்டிகளில் விளையாடி உள்ள நிலையில் இரண்டு வெற்றிகளையே பெற்றிருக்கிறது. கடைசி இடத்தில் தவித்துக் கொண்டிருக்கும் சிஎஸ்கேவுக்கு இன்னும் மூன்று லீக் போட்டிகளே உள்ளன. கேகோர், ராஜஸ்தான், குஜராத் என மூன்று அணிகளுடன் மோத இருக்கின்றன. இதுவரை சிஎஸ்கே சிஎஸ்கே ஒரு சீசனில் புள்ளிப்பட்டியலின் கடைசி இடத்தில் முடித்ததே இல்லை. இந்த சீசனிலும் அந்த கௌரவத்தை தக்கவைக்குமா என்பதே தற்போது சிஎஸ்கே ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, சிஎஸ்கேவை இந்த வருடம் காயமும் துரத்தி வருகிறது. ருதுராஜ் கெய்க்வாட் எலும்பு முறிவு, இளம் வீரர் குர்னப்ஜீத் சிங் காயம், வன்ஷ் பேடியின் காயம் என சிஎஸ்கே முகாமில் காயங்கள் அதிகமாகின. ஆனால் இந்த காயங்களால் சிஎஸ்கேவுக்கு பெரிய நன்மைகளே ஏற்பட்டிருக்கிறது என சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ருதுராஜ் கெய்க்வாட் இல்லாதது பேரிடிதான். ஆனால் அவரிடத்தில் வந்துள்ள ஆயுஷ் மாத்ரே கடந்த சில போட்டிகளிலேயே அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான இடத்தை சிஎஸ்கேவில் பிடித்துவிட்டார் எனலாம். குர்னப்ஜீத் சிங்கிற்கு பதில் வந்த டிவால்ட் பிரேவிஸ்தான் சிஎஸ்கேவின் எனர்ஜியையே அதிகமாக்கியிருக்கிறார். அவர் விளையாடுவதை பார்க்கவும் மக்கள் எதிர்பார்ப்புடன் இருக்கின்றனர். அந்த வகையில் நேற்று வன்ஷ் பேடிக்கு பதில் உர்வில் படேலை சிஎஸ்கே மாற்று வீரராக அறிவித்துள்ளது. உள்நாட்டு கிரிக்கெட்டில் குஜராத் அணிக்கு விளையாடும் இவர் சையத் முஷ்டாக் அலி கோப்பை தொடரில் இருபத்தெட்டு பந்துகளில் சதம் அடித்து டி இருபது இல் அதிக வேகமாக சதமடித்த இந்திய வீரர் என்ற பெருமையை பெற்றார். இவரும் உள்நாட்டு கிரிக்கெட்டில் ஓபனிங் வீரராக விளையாடி வருகிறார். எப்படி பஞ்சாபிற்கு பிரியான்ஷ் ஆர்யா, பிரப்சிம்ரன் சிங், ஹைதராபாத்திற்கு டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா போன்றோர் எப்படி அதிரடியான ஓபனிங்கை கொடுக்கிறார்களோ அதேபோல் ஆயுஷ் மாத்ரே உடன் இணைந்து அதிரடியான தொடக்கத்தை அளிக்க உர்வில் பட்டேலை அணியில் சேர்த்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இவர் விக்கெட் கீப்பர் பேட்டர் என்பதால் தோனி ஒருவேளை ஓய்வு பெற்றாலும் சிஎஸ்கேவுக்கு பிரச்சனையாக இருக்காது.